ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. விவசாயிகளே, இனி எல்லாம் டிஜிட்டல் தான். ஆதார் பாணியில் பிரத்யேக ஐடி கார்டு 5 கோடி பேர் இலக்கு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மார்ச் 2024க்குள் 5 கோடி விவசாயிகளுக்கு ஆதார் போன்ற தனித்துவமான அடையாள அட்டையை வழங்குவதை இலக்காக கொண்டு இந்திய அரசாங்கம் உழவர் பதிவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. இந்த டிஜிட்டல் முயற்சி விவசாய திட்டங்களை அணுகுவதையும் கொள்கை திட்டத்தை மேம்படுத்துவதையும் மேம்படுத்தும். விவசாய துறையை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான முக்கிய உத்வேகமாக நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு ஆதார் போன்ற பிரத்யேக அடையாள அட்டையை வழங்குவதற்காக விரைவில் பதிவு செய்யும் பணியை அரசு தொடங்கும் என்று வேளாண் செயலர் தேவேஷ் சதுர்வேதி திங்கட்கிழமை தெரிவித்தார். மேலும் டெல்லியில் நடைபெற்ற அவுட்லுக் அக்ரிடெக் உச்சி மாநாட்டிற்கு பின் பேசிய சதுர்வேதி, பதிவு செயல்முறைக்கான வழிகாட்டுதல்கள் விரைவில் வெளியிடப்படும். அக்டோபர் முதல் வாரத்தில் செயல்படுத்தப்படும். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் 5 கோடி விவசாயிகளை பதிவு செய்வதே எங்கள் இலக்கு என்று செயலாளர் கூறினார். இந்த முயற்சியானது அரசாங்கத்தின் ரூபாய் 2817 கோடி டிஜிட்டல் வேளாண்மை இயக்கத்தின் ஒரு பகுதியாக சமீபத்தில் அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டது. முன்னதாக மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முன்னோடி திட்டம் நடத்தப்பட்டது. மேலும் 19 மாநிலங்கள் இந்த திட்டத்தில் ஏற்கனவே இணைந்துள்ளன என்றார். விவசாயிகளின் பதிவேடு உருவாக்கப்பட்டவுடன் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆதார் போன்ற தனித்துவமான ஐடி வழங்கப்படும். விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது MSP மற்றும் கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய திட்டங்களை அதிக சிரமமின்றி அணுக இந்த தனித்துவமான ஐடி உதவும் என்று சதுர்வேதி கூறினார். சேகரிக்கப்பட்ட தரவு கொள்கை திட்டமிடல் மற்றும் இலக்கு நீட்டிப்பு சேவைகளில் அரசாங்கத்திற்கு உதவும். தற்போது விவசாயிகள் ஒவ்வொரு முறையும் விவசாய திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் போதும் சரிபார்ப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இதில் செலவு மட்டுமின்றி சிலர் துன்புறுத்தலையும் சந்திக்க நேரிடும். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண விவசாயிகள் பதிவேட்டை உருவாக்க உள்ளோம் என்றார். மேலும் தற்போதைய அரசாங்க தரவுகள் விவசாய நிலங்கள் மற்றும் மாநிலங்கள் வழங்கும் பயிர் விவரங்கள் மட்டுமே, ஆனால் தனிப்பட்ட விவசாயிகள் வாரியான தகவல்கள் இல்லை என்று செயலாளர் கூறினார். மேலும் புதிய பதிவேடு இந்த இடைவெளியை குறைக்கும் நோக்கம் கொண்டது. முற்போக்கான விவசாயிகள், விஞ்ஞானிகள் மற்றும் நிறுவனங்கள் விவசாயிகளின் பதிவு செயல்முறை பற்றிய விழிப்புணர்வை பரப்பவும் பங்கேற்பை ஊக்குவிக்கவும் சதுர்வேதி வலியுறுத்தினார். பதிவு இயக்கத்திற்காக நாடு முழுவதும் முகாம்கள் ஏற்பாடு செய்யப்படும். விவசாயிகளுக்கான சேவைகள் மற்றும் ஆதரவை மேம்படுத்த கிசான் AI அடிப்படையிலான சாட்பாக்ஸ் அமைப்பு உட்பட பல தொழில்நுட்ப தலையீடுகளிலும் அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது என்று அந்த அதிகாரி மேலும் கூறினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.